ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏர்போர்ட்டில் சூப்பரான வேலை அறிவிச்சிருக்காங்க. அதிகாரி பணி. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இன்டர்வியூ கிடையாது. ஏர்போர்ட் வேலை. முப்பத்தெட்டு மாவட்டத்துலேருந்து ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ளே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படியே ரீட் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, ஏர்போர்ட்டில் வந்து என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஸ்வைப் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து கீழே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு கீழே போயிருங்க. லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் இருக்கு பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் அது மேலே நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இப்போ டவுன்லோட் ஆகிட்டு அந்த பிடிஎஃப் நான் இப்போ எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. ஜஸ்ட் இந்த பிடிஎஃப் இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இதை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. என்னென்ன வேகன்சி இருக்குது, என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறதும் இவங்க இதில் தான் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிடலாம். அதே மாதிரி இவங்க கேட்கக்கூடியதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்துக்க. அந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா இந்த அவுட் அப்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க சொன்னதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. வேறு ஏதாச்சும் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண எதுவும் முடியல அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க. கீழே போனீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்ம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக ஸ்வைப் பண்ணி பார்த்துக்காங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.